ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். இன்றைக்கான மெனு வந்து கடைசியாக பார்க்கலாம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெயில் ஆர்ட் கிட்டு. இது வந்து பாப்பா வந்து ஆன்லைன் இதில் பார்த்துட்டு எனக்கு வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க அப்பாவும் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கிராஃப்ட் ஒர்க்குனால் ரொம்ப இஷ்டம். இந்த
கேட்குற எல்லாமும் வாங்கி கொடுக்குறதில்ல, ஆனால் நான் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவேன். அவங்க அப்பா கொஞ்சம் லிபரலாக விடுவாங்க. சரி இது தானே அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாச்சு. உங்கள் வீட்டில் யார் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, கொஞ்சம் லிபரலாக இருப்பாங்கங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, இது சொரக்காய் கடலைப்பருப்பு போட்டு கூட்டு, அப்புறம் இட்லி காலையில் டிஃபன். ஸ்நாக்ஸுக்கு கானுங்க, உப்பும் மிளகாத்தூள்லாம் போட்டு கொடுத்தாச்சு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே.